விதேக கைவல்யம் அடைந்த திருவள்ளூர் மாவட்டம் பெரம்பாக்கம் நரசிங்கபுரம் பேருந்து அருகில் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கைவளிய நவதினம் என்னும் விதேக சிக்கி அடைந்த மகாவித்வான் நானகுரு வடிவேலையாவின் சீடர் சாது சர்க்குரு குழந்தைவேல் சாமிகள் பங்குனி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அன்றை நட்சத்திரம் சாமிகள் சமாதி நிலையடைந்தது என் யூடியூவர் சித்தர் சீக்ரெட் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் நான் வந்து இல்லை அதுக்குள்ளே சாமிகளுடைய வரலாறு குறித்து தாண்டவர சாமிகளுடைய வரலாறு அவருடைய கைவிழி நவனத்தின் அடிப்படையாக கரபாத்திர சுப்பிராசனல் வடிவேலையா ஈஸ்வரி சச்சியானந்த சுவாமிகள் எல்லாருமே அதுக்கு விளக்கம் எழுதியிருக்காங்க அந்த விளக்கத்தை ஒட்டி நம்முடைய குழந்தைகள் சாமிகள் வந்து சமாதி நிலை அப்படின்னா என்னன்றதை நம்ம கொஞ்சம் விளக்கமாக கொடுத்துருக்கோம் சர்விக்ய சமாதி நிர்விக சமாதி சஞ்சார சமாதி ஆறுத சமாதி சகஜ நிர்விகல்ப சமாதி தத்துவ நிர்வாண சமாதி குகசாஹித்ய சமாதி ஒரு சென்னை புரசோகத்தில் ஈஸ்வர் சச்சியானந்த சுவாமி ஜீவ சமாதி இருக்குது இவரும் நாணநூல் கைவலி நினைவத்துக்கு உரை எழுதியவர் குழந்தைகள் சுவாமியுடைய குரு வடிவேலையா வள்ளல் பெருமான் சாமி குரு பூஜை முன்னிட்டு குழந்தைகள் சாமிக்கு அபிஷேக அலங்காரலாம் முடிஞ்சிருச்சு நம்ம கொஞ்சம் மணி நல்லோர் நினைத்த நடைபெறுக உங்க பேர் சொல்லுங்க சாய் அறிவாளர் எங்க வீடு மாதவரம் பாபா நல்லூர் நினைத்த நடைபெறுக டிசம்பர் நாலாம் தேதி சாமி கிராம காட்சி கொடுத்து டிசம்பர் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான் அவங்க வந்து மாலை ஆறு மணி அளவில் இருக்கில் இந்த இடத்துல சாமி தரிசனம் அப்போ சாமிக்கு திருவுருவெல்லாம் அமைக்கலை விட மட்டும் வச்சுருந்தாங்க அந்த இருக்கில் வந்து சாமி தரிசனம் பண்ணது ஒரு அற்புதமான அமௌன் நிறைய நடந்த இடம் அவங்க மாதம் அனுஷ்டான நட்சத்தில் சாமிக்கு குருபூஜை நடைபெற்று அதுலேயும் கலந்துகிட்ருக்குறோம் நல்லோ நினைத்த நண்பர்கள் இங்கெல்லாம் நன்மை எல்லாமே இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் குருவர்களும் திருவர்களும் உண்டாக பதினாறு நற்புகள் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யன் நீண்ட அதில் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எல்லாக்கூறி சித்தர்கள் வேண்டி வேண்டுகிறேன் நன்றி மகிழ்ச்சி நடக்கும் ये पाए गढ़ित पुत्तु सो तुम भई नहिं सोधिराकी माला जीवत्त त परवि हिच्छ पर पर तत्पुरु परि सो तुम बी आजिता मरेन नर गै लन्ने के अठे बड़े कोरु சாமி தவறு செய்த எல்லாம் அவர் கட்டிய கட்டியில் நரசிங்கபுரம் அங்கே வந்து நூற்றி தொண்ணூற்றேழு சி நூற்றி தொண்ணூற்றி சி கூந்தமலையிலேருந்து வருது ஆடு ஸ்மெல் பிளேஸ் சிரிக்க மாட்டேன் முறைக்குது பெரிய திரு பெரிய லட்சுமி நரசிம்மர் கோவில் பக்கத்தில் ஒரு குட்டி பதிலாக கோவில் திருமணம் கிராம வறுமை வாய்ப்பு சங்கம் லட்சுமி நரசிம்மராவம் செல்லும்போது ரொம்ப விஷயம் வேலை நடக்குது திருவேகட சாமிகள் குரு பூஜை சிறப்பு நிகழ்வு செய்தார் வாரியசாமியின் அருள் பெற்றவர் குழந்தை சுவாமிகளுடைய சீடர் வள்ளலார் வழியில் நின்றவர்

முதுடனப்பற்ற அவனறி வெட்டி பறையிட்டு குரகில் முத்து பட ஒத்து புறவல பெரும் மாடேட்படல பற்ற உணரி வெட்டி பறிட்டு குரகிரி முத்து பட ஒத்து புரவல பெரும் மாடே பெருமாடிதான் we

வாழ்கேஞ்சி வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்க சொல்ல கூலிக்கு மாறிகிறவர் ஆத்மாத்மா பண்றவர் பேருசுபதி <mile> <t> <Forgive>

சிங்கபுரம் அங்கே வந்து நூற்றி தொண்ணூற்றேழு சி நூற்றி சி குந்தமலையிலேருந்து வருது ஆடு ஸ்மல் பிளேஸ் ஆடு சிரிக்க மாட்டேன் முறைக்குது தெரு இதில் தான் நம்ம திருவேணசுவாமி சமாதி ஆலயம் இருக்குது இதெல்லாம் லக்ஷ்மி நரசிம்மர் திருவேங்கடம் சுவாமிகள் கம்மபாரத்தூர் மாதிரியாலயம் வயல்வெளி அது வந்து கூவம் ஏரின்றாங்க தான் கூவம் ஆறு உருவாகுதான் லட்சுமி நரசிம்மர் கோயில் எதிர்ப்பக்கம் கமவார்த்தரு கூவம் ஏரிக்கரை வாங்க

சாமிக்கு காப்பு செஞ்சு எல்லாம் வந்து அடுத்து முறைப்படி பிரதிஷ்டை செய்யணும் அது சாமி உத்தரவு கொடுக்கும்போது சீக்கியெல்லாம் மற்ற வேலைக்கெல்லாம் இந்த கட்டிட பணியெல்லாம் இருக்குது நல்ல முறையில் சிறப்பாக நடக்கணும் எல்லா மூலிகை கூட கிடைக்கும் கோயில் சம்மந்தமானது ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை சிறப்புடன் நடைபெற்றது இந்த காணொலியை பார்ப்பவர்கள் இங்கே வருகை தந்தவர்கள் உடல் உழைப்பு செஞ்சவங்க நன்கொடை செஞ்சவங்க எல்லா வகையை ஆதரவு தந்தவங்க அனைவருக்கும் பதினாறு நட்பேர்கள் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர் நீண்டால் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்திர வேண்டியும் வடிவேல் ஐயா அருள் வேண்டியும் குழந்தைவேல் சாமி அருள் வேண்டியும் திருவேகணசாமி அருள் வேண்டியும் வேண்டுகிறோம் நல்லோ நினைத்த நம்பிருக்க நல்லோ நினைத்த நம்பிருக்க நல்லோ நினைத்திருக்க இன்னிலாம் நன்மை எல்லாம் நன்மை மகிழ்ச்சி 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 நன்றி வணக்கம் நேற்று இந்த நேரம் கவரப்பேட்டை வடிவானந்தர் சமாளிகளை சிதம்பர சக்கரம் பிரதேசம் ஓட்டலில் சாப்பிட்டோம் திருவேங்கன சாமி குரு பூஜை சிறப்பு பிரசாதம் நான் கொஞ்சம் கால தாமதமாக வந்து உணவு தவம் நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு அரசியலும் நம்முடைய பேர் இருக்கும்னு சொல்லுவாங்க அந்த பேர் எழுதின கடவுளுடைய கையெழுத்து அவருடைய சக்தி எல்லாமே நம்ம அந்த உணவில் இருக்குது உணவு என்றால் சைவ உணவு காய்கறிகள் பழங்கள் கீரை பழசாறு தான் இதில் வந்து நாம் நமக்கு விருப்பமான சாமி பெயர் அல்ல தியானம் மந்திரம் இதை வந்து சொல்லிக்கிட்டே சாப்பிட்ணும் நம்ம நம்ம கையால் நல்ல பசியில் இருபதுலேருந்து முப்பது நாற்பது முறை நம்மவங்க கையால் நம்ம சாப்பிட்றோம் சாப்பிட்றது ஒவ்வொரு முறையும் விருப்ப தெய்வம் அல்லது மந்திரம் சொல்லி சாப்பிட்ணும் எல்லோரும் முதல்ல மட்டும்தான் மந்திரம் சொல்லி சாப்பிடுவாங்க அடுத்தடுத்து வேறு வேறு கவனத்தில் போயிடும் டிவி பார்க்குது மொபைல் பார்க்குது அப்படின்னு அப்படி இல்லாமல் நம்ம வந்து உணவுலையே கவனம் செலுத்தி இறை ஒவ்வொரு அரிசிக்குள்ளும் கடவுளை தரிசனம் பண்ணி பண்ணி சாப்பிட்ணும் அதுதான் வந்து உணவு தவம் ஃபுட் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் ஒரு கோபுரம் தெரியுது அது முருகன் கோயில் இது வந்து லட்சுமி நரசிம்மர் கோயிலே கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு சென்னை பிரசோகத்தில் இருக்கிற இயேசு சச்சானந்த சுவாமிகள் பேரில் இருக்கிற இயேசு சச்சானந்த சுவாமிகள் திருமடாலயம் இங்கே தான் வந்து இன்னைக்கு கொடிக்கவி காலையில் பாடி கொடியேற்றிருக்காங்க சன்மார்க்க கொடி திருவான சுவாமியுடைய குருபதியை முன்னிட்டு இங்கே சன்மார்க்க கொடி என்று ஏற்றப்பட்டு சொற்பொழிவுலாம் நடந்துருக்கு நடந்திருக்கு இந்த லிங்கம் இந்த மேல இருக்க பானம் மட்டும் அப்புறம் இந்த தட்சிணாமூர்த்தி சாமி மட்டும் கிராமத்து வயல்லேருந்து இருந்து கொண்டு வரப்பட்டது இது வந்து பக்கத்து ஊரில் இது இன்னொரு ஊர்லேருந்து கொண்டு வரப்பட்டு இதெல்லாம் செஞ்சுருக்காங்க மீனாட்சி அம்மன் செஞ்சிருக்காங்க எல்லாமே பூஜை எல்லாமே பராமரிக்கலாக தான் இதுக்கு தயிர் காப்பு செய்யணும் என்னெல்லாம் சித்தர்கள் குழந்தைகள் சாமியும் திருவான சாமியும் தவறும் செய்துவிட்டோம் பௌர்ணமி பூஜை அன்று இளநீர் பிரசாதம் வழங்கி குழந்தை வரணும் சென்னை வடபனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகைப்படி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை சித்தர்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபணி சென்னை இன் இடுவர் சித்தர் சீக்ரெட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் இனியெல்லாம் நன்மையே ஆ உ ஓ ஏம் இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி சித்தர் சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டு எய்ம் அண்ட் கெயின் சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமியோதெரப்பிய ஹெர்பல்ஸ் பவுடர் நீங்கள் ஒரு பெரிய மண்ணாக எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில் அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல உங்களுடைய வேண்டுகோள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்கிச்சு பற்ற வச்சா போதும் கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேரு கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும் சர்வகாரியமன் சித்தியாகும் சகல சௌபாக்கிய ஓமியோதிரபி அர்பல் ஸ்பெடர் இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீயசத்திலிருந்தால் விலகும் வீண் பம்பு பொறாமை போட்டி எதிர்மறை எண்ணலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை வீண் பயம் பில்லி சூன்யம் கலக்கம் மனக்குழப்பம் கண்திருஷ்டி போன்றவை எல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு உங்கள் வீடு கடை அலுவலகம் பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள் சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம் உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நூன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு இது ஒரு கிலோ சென்னை திருவள்ளூர் நரசிங்கபுரம் மப்பேடு காவல் நிலையம் வழியாக பேரம்பாக்கம் அருகில் அமைந்துள்ளது நரசிங்கபுரம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில் அருகில் பெரிய திருவழியாக கமவார் தெரு தெருவில் அமைந்துள்ளது சாமிகள் சமாதி ஆலயம்